ரவையும் கோதுமையும் வச்சு ஒரு ஸ்வீட் செய்யலாம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியான முறையில் செய்யலாம். சாப்பிட இது ரொம்ப நல்லாயிருக்கும். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் அது என்னென்னு பார்க்கலாமா? ரவை இதை மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு கிண்ணத்தில் ஊற வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறினா போதும். இது மாதிரி தண்ணி நிறைய ஊற்றாதீங்க, கொஞ்சமாக ஊற்றி. இப்போ ரவை ஊறிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ கோதுமாவு, ரவை, சர்க்கரை, ஏலக்காய். இப்போ ஒரு கிண்ணம் எடுத்து கோதுமாவு கொட்டிடுங்க. ரவை ஊற வச்சுருந்த பாருங்க, தண்ணியே இல்லாத சேர்த்துருங்க. சர்க்கரை, ஏலக்காய் தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கிடுங்க. இந்த மாதிரி கையை வச்சு எல்லாத்தையும் கலக்கிடுங்க. ஏ அந்த ரவையில் தண்ணி இருக்க ஊறுனதுனால அதை இது மாதிரி பிசைஞ்சிருங்க. எல்லாத்தையும் மொத்தமாக சர்க்கரை கீக்கரை எல்லாம் பிசைஞ்சிட்டு இப்போ தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். சோட்டா மாவு கொஞ்சம் சோட்டா மாவு சேர்த்து நல்லா கலக்கிடுங்க. இதை மாதிரி கட்டியாக கலக்கி வச்சுங்க. ரொம்ப தண்ணியாக வேணால், இது மாதிரி கட்டியாக கலக்கி எண்ணெயில் விட போகிறோம். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்ச உடனே இப்போ நம்ம கையிலையும் எடுத்து போடலாம், கரண்டிலையும் போடலாம். பாருங்க, இது மாதிரி கையிலையும் எடுத்து போடலாம், கரண்டிலையும் போடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கரண்டியில் அள்ளி கொஞ்சம் கொஞ்சமாக விடணும். கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க. சரிங்களா? இது மாதிரி கொஞ்சமாக விடுங்க. இதை நீங்கள் கையில் கூட எடுத்து விடலாம், கரண்டிலையும் போடலாம், எப்படி வேணாலும் செய்யலாம். அவ்வளோதான், ஊற்றியாச்சு. இப்போது ஒரு சைடு வெந்த உடனே அடுத்த சைடு திருப்பி விடுங்க. பொறுமையாக திருப்புங்க. நான் ஒரு கையில் வீடியோ எடுத்துன்னு ஒரு கையில் எடுக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பாருங்கள், ஒரு கையில் வீடியோ எடுத்துக்கிட்டே எடுக்கிறேன்னா எடுக்க முடியல, ஆனாலும் எடுத்துருவேன். பார்த்தீங்களா, எல்லாத்தையும் திருப்பிட்டேன். கடாய் நவுறுது. நீங்கள் பத்திரமா பிடிச்சிட்டு எடுங்க. ஒரு கையில் க துணியில் கடாய் பிடிச்சின்னு எடுங்க, இல்லைன்னா அது நவுந்து போயிடும் கடாய். எப்படி எடுத்தாலும் பொறுமையாக செய்யுங்க. எண்ணெயில் விடும்போதும் மெதுவாக விடுங்க. அவ்வளோதான், எல்லாத்தையும் திருப்பி விட்டாச்சு. இப்போ ஒரு சைடு வந்துச்சு, இன்னொரு சைடு வந்துச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்துடலாம். பாருங்கள், வெந்துடுச்சு. நம்ம கட கரண்டியில் விட்றதோட கையில் விட்டோம்னா இன்னும் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் இந்த வாட்டி கையில் விடல, கரண்டியில் தான் விட்டுருக்கேன். நீங்கள் கையில் விட்டு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். அந்த ஷேப் அழகாக வரும், ரவுண்ட் ரவுண்டாக. அவ்வளோதான், வெந்துடுச்சு. எல்லாத்தையும் எடுத்துடலாம். எண்ணெய் இருத்துட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுருங்க.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப ஈஸியான ஒரு அஞ்சே நிமிஷம் ரவை ஊறும், டக்குன்னு கலக்கி டக்குன்னு செஞ்சிடலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. இதில் முந்திரி திராட்சை தான் போடணும்லாம் கிடையாது. இதை மாதிரி செய்து சாப்பிட்டாலே ரொம்ப நல்லாயிருக்கும். முந்திரி திராட்சை போட்டால் தான் நல்லாயிருக்கும்னு கிடையாது, இப்படி சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதை மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள் சிம்பிளாக. அவ்வளோதான், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு முறை நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, உள்ளேயும் வெந்துருச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியான முறையில் செஞ்சிடலாம். எந்த பொருளும் தேவையில்லை, முந்திரி திராட்சை எதுவுமே தேவையில்லை. வெறும் கோதுமாவு, ரவை, சர்க்கரை எல்லாமே இது வீட்டில் இருக்கும். அதனால் வீட்டில் இருக்க பொருளை வச்சுல நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இதை சாப்பிட்டு ஒரு பத்து நிமிஷம் பொறுத்து காஃபி குடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.